பலூன் சுட்டுற அண்ணா கிட்ட துப்பாக்கி மட்டும் கொஞ்ச நேரம் வாடகைக்கு வாங்கிட்டு அப்படியே நிறைய ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம் நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு. Hello all, welcome back to our channel. நம்ம moments with av followers எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம இதுக்கு முன்னாடி மூணார் சீரிஸோட ஃபர்ஸ்ட் எபிசோட் நான் போட்டிருந்தேன். இப்போ அதோட கண்டினியூட்டி பார்ட் 2 தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன், இல்லைன்னா நம்ம சேனலில் வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம பார்ட் 2 இப்போ கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எக்கோ பாயிண்ட்டுக்கு தான் போக போகிறோம், 7வது இடமா. பட் அதுக்கு முன்னாடி லஞ்ச் டைம் ஆகிட்டனால நம்ம சாப்பிடணும். டிரைவர் அண்ணாக்கும் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். இங்கே மேக்ஸிமம் டேமை ஒட்டி இருக்கனால இங்கே நிறைய ஃபிஷ்ஷஸ் அவைலபிள் கிடைக்கும். ஃபிஷ் மீல்ஸ் தான் அங்கே இருந்தது, அதனால அதான் சாப்பிட்டோம். நீங்கள் வெஜிடேரியனாக வந்தாலும் உங்களுக்கு சாம்பார் ரசம் எல்லாமே கிடைக்கும். இல்லைனா ப்ரிஃபராக நீங்கள் லஞ்ச் வாங்கிட்டே வந்துடுங்க.
கொஞ்சம் வைங்க ஏட்டா. It's Kerala rice, you just taste it. எனக்கு வைங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
மாதிரி வெளி இடத்துக்கு வரும்போது ஃபுட்டு டேஸ்ட்லாம் எதிர்பார்க்குறாம கிடைக்கிறத சாப்பிட்டீங்கன்னா அந்த ட்ரிப்பே உங்களுக்கு சூப்பராக அமையும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஒரு சூப்பரான பேக்ரவுண்ட் வியூ தாங்க எக்கோ பாயிண்ட்டு. இங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அங்கேருந்து நீங்கள் இறங்கி உள்ளே கொஞ்சம் தூரம் போய் நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கலாம். உங்கள் மொபைல்லேயும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அங்கேயே ஃபோட்டோகிராஃபர்ஸும் அவைலபிள் இருப்பாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி நிறைய சேல் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சா அங்கே ஒரு half an hour time spend பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு எக்கோ பாயிண்ட்லேயுமே பெடல் போட்டிங் மாதிரி நிறைய அவைல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அங்கே போகிறதுனாலும் அந்த போட்டிங் யூஸ் பண்ணி போய்க்கலாம். நம்ம அங்கேருந்து மறுபடியும் கிளம்பி நம்ம 8th பாயிண்ட்டாக நம்ம குந்தலா டேம் அப்படின்ற டேமுக்கு விசிட் பண்ண போயிட்டுருக்கோம். இந்த டேமோட அழகான வியூவை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் போயிட்டே இருக்கலாம். இங்கே முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களோட ஓன் வெஹிக்கிள்ஸை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஓன் வெஹிக்கிள்ஸை வெளியிலே பார்க் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இவங்க லோக்கல் ஆட்டோன்றனால உள்ளே போகிறாங்க. நீங்கள் ஒன்ஸ் குந்தலா டேம் ரீச் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிள் இருக்கும். டீ, காஃபி, ஸ்நாக்ஸ், மேகி அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி அங்கே சாப்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட் ரைடிங் போகிறதுனால உள்ளே போகலாம். அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ஸ் ரைடிங்கு, ஃபோட்டோகிராஃபி எல்லாமே அவைலபிள் இருக்கும். நம்ம ஒகேனக்கல் கொடிவேரியில் இருக்க மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா பரிசல் போட் மாதிரி அவைல் பண்ணுறாங்க. அதுக்கு பே பண்ணி உள்ளே போனோம்னா சூப்பராக ஒரு ரைடை என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
இந்த குந்தலா டேம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெடல் போட்டிங்கும் அவைலபிளாக இருக்குது. அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரலாம். அங்கே மிதக்கிற மாதிரி ஒரு பிளாஸ்டிக் போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, அது மேலே தான் வந்து நம்ம ஏறி நீங்கள் சேஃப்டி ஜாக்கெட்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டிங் பண்ணுற மாதிரி இருக்கும். குந்தலா டேமை பொறுத்தளவுக்கு நீங்கள் சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் சரி வானுயர்ந்த மரங்களாக அவ்வளோ ஹைட்டில் சூப்பராக நிறைய மரங்கள் இருக்கும். ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு, வேடிக்கை பார்க்குறதுக்கு டைம் போகிறதே தெரியாதாங்க. நீங்கள் பார்த்துருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அண்ணா வந்து பரிசில் ஒரு சொல்லிட்டு சொல்லட்டி எல்லாத்தையும் பயமுறுத்தி கொண்டு வந்து கரையில் இறக்கி விட்டுட்டாரு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஒவ்வொரு சமயம் இந்த டேமில் தண்ணியே இருக்காது. அப்போல்லாம் வந்தீங்கன்னா இங்கே போட்டிங்ஸ் அவைலபிள் இருக்காது. இங்கே இருக்க மரங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப பழைய மரங்களாக இருக்கும், ரொம்ப ஹைட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம அப்படியே சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம இப்போ கிளம்புற நேரம் வந்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட் வியூ பாயிண்ட்டுக்கு இப்போ கிளம்பியாச்சு. இந்த வியூ பாயிண்ட்டோட ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதான் மூணாரோட கடைசி வியூ பாயிண்ட்டு. இந்த வியூ பாயிண்ட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தேனி டிஸ்ட்ரிக்ட் கீழே இருக்க போடிநாயக்கனூருன்ற ஊர் வந்து உங்களுக்கு தெரியும். சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டு, கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அதை விட முக்கியமான விஷயம், நீங்கள் பனி பெய்கிற டேஸ்லலாம் போனீங்க அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாக பனியால் கவர் ஆகிருக்கும். இந்த இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த டாப் ஸ்டேஷன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வருது.
That we're all screwed when we play our role.
நீங்கள் போகும்போது கண்டிப்பாக வெளியில் வேடிக்கை பார்த்துட்டே போங்க, மொபைல்ஸ் நோண்டாமல். ஏன்னா அந்த வியூலாம் நம்ம எப்போவுமே திரும்ப பார்க்க முடியாத ஒரு வியூ மாதிரி அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்கும். ஏன்னா மற்ற இடத்துல நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க பார்க்கவே முடியாது.
How much I miss not knowing that we're all screwed when we play our roles.
நீங்கள் ஒருவேளை இங்கே தங்கி ஸ்டே பண்ணி சுற்றி பார்க்குற மாதிரி இருந்தால் இன்னும் நிறைய பிளேசஸ் இருக்குது, அதை நான் ஃப்யூச்சரில் சொல்கிறேன். நீங்கள் ஒருவேளை தேனி சைட்லேருந்து வர மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே போகிற வழியிலே உங்களுக்கு ஒரு கார்டன் ஒன்று இருக்குது, அங்கேயே போய் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துட்டு வரலாம். அதுவும் சூப்பராக இருக்கும்.
Bro, are you YouTuber? Okay, bye bye.
Bye bye. Take care. See you.
இந்த டாப் ஸ்டேஷனில் உள்ளே என்ட்ரி ஆகிறதுக்கு உங்களுக்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் மேலே வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாம். அங்கே நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, குட்டி பசங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அங்கே நம்ம சுற்றி பார்க்க உள்ளே போயிட்டோம்.
நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு கீழே வரும். இது மட்டும் நம்ம தமிழ்நாடு கண்ட்ரோலில் இருக்குது. ஒருவேளை அங்கே பனிமூட்டமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே இருக்க வியூவை பார்க்க முடியாது. பட் உங்களுக்கு லக்கு இருந்துச்சுன்னா ஃபுல் வியூவையும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். நான் வாயில சொல்கிறதோடு நீங்கள் கண்டிப்பாக நேரில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம இப்போது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆட்டோக்காரன்ட்ட ஆட்டோவில் உட்காந்து 4-5 ஸ்டில்ஸும் எடுத்துகிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பியாச்சு. நீங்கள் ஒரு வேளை உடுமலைக்கு பக்கத்தில் ஒரு 4 ஹவர்ஸ் ட்ராவலில் இருந்தீங்க, கோயம்புத்தூர், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் அகைன் நீங்கள் நைட்டு கூட தங்கிட்டு அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் கிளம்புனா கூட உங்களோட ஊருக்கு போய் சூப்பராக ரீச் ஆகி நீங்கள் உங்கள் ஒர்க்கை கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் அதே மாதிரி தான் அகைன் வந்து பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அதே பஸ் ஸ்டேயில் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் கிளம்பி நான் என்னோடய ஊருக்கு ரீச் ஆனேன். எனக்கு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கண்டிப்பாக என் கூட சேர்ந்து நீங்கள் விர்ச்சுவலாக ட்ராவல் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பற்றின டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏவி. டாடா, பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.